ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் Theiveega Ennangal யூடியூப் சேனலின் சார்பாக அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம தெய்வீக எண்ணங்கள்ல பார்க்கக்கூடிய மிகவும் ஒரு முக்கியமான பதிவு, நாளை சக்தி வாய்ந்த வைகாசி மாதத்தின் கடைசி வருகின்ற இந்த சஷ்டி விரதத்தை யாரெல்லாம் கடைபிடிக்கின்றார்களோ அவர்களுக்கு வாழ்க்கையில பணப்பிரச்சனைகள் இருக்காது, எதிரி தொல்லைகள் இருக்காது, வியாபாரத்துல ஒரு நல்ல முன்னேற்றம் இருக்கும், வருமானம் அதிகமாக கிடைக்கும். அதே மாதிரி நிலம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் தீரும், குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். இந்த வைகாசி சஷ்டி விரதத்தை தவறாமல் கடைபிடிங்க. எப்படி கடைபிடிக்க வேண்டும், எந்த ஒரு தீபத்தை முக்கியமாக நாளைக்கு ஏற்ற வேண்டும், முருகர் வழிபாடு எப்படி செய்ய வேண்டும், இதை பற்றி தான் இன்னைக்கு நம்ம இந்த பதிவுல தெளிவாக விரிவாக செய்முறை விளக்கத்தோடு பார்க்க போறோம். பதிவை தொடர்ந்து கடைசி வரைக்கும் பார்த்து பயன்பெறுங்கள். Theiveega Ennangal சேனலை இப்பதான் நீங்க முதல் முறையா பாக்குறீங்கன்னா கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க, பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. தினம்தோறும் ஒரு ஆன்மீக தகவல் கொடுக்குறேன், அது உடனே நோட்டிபிகேஷனா வரும், நீங்களும் பார்க்கலாம். நாளை வைகாசி மாதத்தின் வளர்பிறை சஷ்டியில என்னென்ன செய்யணும் அப்படின்றத பார்த்துடலாம். சஷ்டி அப்படின்னாலே 6 அப்படின்றதை குறிக்கும். ஒவ்வொரு மாதமும் பௌர்ணமி அமாவாசை திதிக்கு பிறகு வருகின்ற 6வது திதியை தான் நம்ம சஷ்டி திதி அப்படின்னு சொல்லுவோம். பொதுவாகவே கார்த்திகை மாதத்துல வருகின்ற கந்த சஷ்டி விரதமே எல்லோருமே கடைபிடிப்பாங்க. ஆனா வருடம் முழுவதும் நம்ம சஷ்டி விரதம் இருக்கின்ற பலனை பெற்றுத்தரக்கூடிய அற்புதமான ஒரு வழிபாடு எதுனா அது இந்த வைகாசி மாதத்தில் வருகின்ற சஷ்டி விரதத்திற்கு இருக்குன்னே சொல்லலாம். அப்படியாகப்பட்ட ஒரு சிறந்த நாளாக இந்த வைகாசி வளர்பிறை சஷ்டி வருகின்றது. வைகாசி மாதம் அப்படின்னாலே இறை வழிபாட்டிற்கு உரிய ஒரு மாதம். அதுலேயும் முக்கியமாக வைகாசி விசாகம் அன்று முருகப்பெருமான் அவதரித்த இந்த நாள்ல நம்ம முருகர் வழிபாடு பண்ணுவோம். இந்த மாதம் அதை செய்திருப்போம். ஆனா நாளைக்கு வைகாசி வளர்பிறை சஷ்டியில முருகப்பெருமானுடைய அருளை பரிபூரணமாக பெறுவதற்கு என்னென்ன செய்யணும் அப்படின்றத பார்த்துடலாம். நாளைக்கு புதன்கிழமையோடு வருகின்றது. சஷ்டி திதி இன்று இரவு 7 மணிக்கு மேல பிறக்கின்றது. அதாவது செவ்வாய்க்கிழமை இரவு 7 மணிக்கு மேல பிறக்கின்றது. இது நாளை புதன்கிழமை இரவு 9 மணி வரைக்கும் இருக்கு. அதனால சஷ்டி வழிபாடு செய்யறவங்க இன்று இரவு 8 மணிலிருந்து 9க்குள்ள முருகருக்கு தீபம் ஏத்துங்க. அப்படி தீபம் ஏற்றும் பொழுது செவ்வாய்க்கிழமை அன்று ஏற்றக்கூடிய தீபமாகவும் சஷ்டி திதி அன்று ஏற்றக்கூடிய தீபமாகவும் இருக்கும். நாளைக்கு இரவு 9 மணி வரைக்கும் நீங்க பூஜை பண்ணலாம். அதிகாலை வேளையிலேயே பிரம்ம முகூர்த்த நேரத்துல எழுந்து நீங்க பூஜை பண்ணுவதாக இருந்தாலும் பண்ணலாம். உங்க வீட்டு பூஜை அறையில முருகப்பெருமானுடைய படம் இருந்தாலும் சரி, முருகர் படத்திற்கு மலர்கள் வைங்க, தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்க. முக்கியமா நெய்வேத்தியம் செய்து வைங்க.
சண்முக கவசம், கந்த சஷ்டி கவசம் இந்த மந்திரங்களை பாராயணம் பண்ணுங்க. முருகப்பெருமானை தியானித்து வணங்கினால் எல்லாமே கிடைக்கும். 3 வேளையும் உணவு எதுவும் உண்ணாமல், அதாவது விரதம் இருக்கிறவங்க யாரெல்லாம் விரதம் இருக்கலாம் அப்படின்னா, வயதானவர்கள் தவிர்த்து, கர்ப்பிணி பெண்கள் தவிர்த்து, உங்களுடைய உடல்நிலையை பொறுத்து விரதங்கள் இருக்கலாம். 3 வேளையும் உணவு எதுவும் உண்ணாமல் பால் பழம் மட்டும் சாப்பிட்டு விரதம் அனுஷ்டிப்பது ஒரு முறை. இல்லை நீங்க ஒரு வேளை மட்டும் உணவு எடுத்துக்கொண்டு நீங்க விரதம் இருப்பது இன்னொரு ஒரு முறை. இந்த மாதிரி நீங்க அனுஷ்டிக்கிறதுனால நிறைய பலன்கள் உங்களுக்கு கிடைக்குங்க. தவறாமல் முருகப்பெருமான் கோவிலுக்கு போங்க. நவகிரக சந்நிதியில இருக்கின்ற புதன் பகவானையும் நாளைக்கு வழிபாடு பண்ணுங்க. இதற்கப்புறமா பூஜை அறையில முருகப்பெருமானுடைய படம் இருந்தா நல்லா தொடச்சுக்கோங்க. தொடச்சி மஞ்சள், சந்தனம், குங்குமம் எல்லாமே வச்சிருங்க. முருகப்பெருமானுக்கு உகந்த மலர்கள்ல செம்பருத்தி ரொம்ப ரொம்ப அற்புதமான ஒரு மலர். செம்பருத்தி, செவ்வரளி இது எல்லாமே முருகப்பெருமானுக்கு நீங்க சாத்தி முருகப்பெருமானை நெய்வேத்தியம் வைத்து பிரசாதங்கள் வைத்து வழிபாடு பண்ணுங்க. சரி, இந்த வளர்பிறை சஷ்டி விரதம் இருந்தா என்னென்ன நன்மைகள் நடக்கும்னு பார்த்தீங்கன்னா, தொழில் விருத்தியாகும், வியாபாரம் அதிகமாகும், மறைமுக எதிர்ப்பு ஏதாவது இருந்தா நீங்கும், சொத்து சம்பந்தமான பிரச்சனைகள் இருந்தா அதுவும் நீங்கும், நீதிமன்றங்கள்ல ஏதாவது உங்களுக்கு தீர்ப்பு வரணும்னா அதுவும் சாதகமா வரும், திருஷ்டி தோஷம் இருந்தா எல்லாமே நிவர்த்தியாகும், வேலை வாய்ப்பு கிடைக்கும், திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் கிடைக்கும், குழந்தை பாக்கியத்திற்காக காத்து கொண்டிருப்போருக்கு குழந்தை கிடைக்கும். ஏற்றக்கூடிய தீபம் என்ன அப்படின்றத பார்த்துடலாம். சஷ்டி நாளே 6 அப்படின்றத இந்த பதிவின் ஆரம்பத்திலேயே சொன்னேன். முருகப்பெருமானுக்கு உரிய ஷட்கோண கோலம் போட்டு அந்த கோலத்தில் நடுவுல ஓம் அப்படின்றத எழுதி சரவண பவ, ஓம் சரவண பவ இந்த பிரணவ மந்திரத்தை எழுதி 6 அகல் விளக்கு வைத்து முருகப்பெருமானுக்கு பசுநெய் தீபம் ஏத்துங்க. முடிந்தால் வெற்றிலை வைத்து வெற்றிலை தீபம் ஏத்துங்க. அப்படி இல்லைன்னா அகல் விளக்கு வைத்து நீங்க தீபம் ஏற்றலாம். பசுநெய் தீபமாக இருந்தால் ரொம்பவும் நல்லது. அப்படி இல்லைன்னா நல்லெண்ணெய் ஊற்றி தீபம் ஏத்துங்க. 6 அகல் விளக்கு சஷ்டி தினத்தன்று ஏற்றும் பொழுது நமக்கு முருகப்பெருமானுடைய அருள் பரிபூரணமாக கிடைக்கும். கோவிலுக்கு அபிஷேகத்துக்கு பொருள் வாங்கி கொடுங்க. பால் வாங்கி தரலாம், பன்னீர் வாங்கி தரலாம், தேன் வாங்கி தரலாம். பஞ்சாமிர்தம் நீங்க செய்து கொடுத்தீங்கன்னா உன்னதமான பலன்கள், அற்புதமான பலன்கள் நாளைக்கு காத்துக்கிட்டு இருக்குன்னே சொல்லலாம். அதனால இந்த வைகாசி மாதத்துல முழுவதும் நீங்க முருகர் வழிபாடு செய்துகிட்டு இருந்தீங்கன்னா ரொம்பவும் சிறப்பு. இல்லம்மா நான் இந்த வைகாசி மாதம் முருகர் வழிபாடே செய்யல, நான் நாளைக்கு ஒரு நாள் செய்யலாமானா, இந்த மாதம் முழுவதும் முருகப்பெருமானை வழிபாடு செய்த பலன் கிடைக்கணும்னா நாளைக்கு இந்த வைகாசி மாதம் முடிவதற்குள்ள கடைசியாக வருகின்ற இந்த சஷ்டி திதியில வழிபாடு பண்ணுங்க முருகப்பெருமானை. தினமும் நான் வழிபாடு செய்துக்கிட்டு தாமா இருக்கேன், நானும் செய்யணுமா அப்படின்னு கேட்டா தவறாமல் அனைவரும் முருகப்பெருமானை இந்த வைகாசி மாதத்திற்குள்ள நான் சொன்ன இந்த விஷயங்களை தவறாமல் செய்யுங்க. இதை செய்து பாருங்க. அடுத்த வைகாசி மாதத்திற்குள்ள உங்களுடைய வாழ்க்கையில ஒரு மாற்றம் ஏற்படுவது உறுதி. அது கடன் பிரச்சனையோ, பண பிரச்சனையோ, நில பிரச்சனையோ, குழந்தை வரமோ கண்டிப்பா உங்களுக்கு கிடைக்குங்க. குழந்தை வரத்துக்காக நீங்க காத்துக்கிட்டு இருக்கீங்கன்னா முருகப்பெருமானை மனதார நினைங்க. கந்த சஷ்டி படிங்க, கந்த குரு கவசம் பாராயணம் பண்ணுங்க, சண்முக கவசம் பாராயணம் பண்ணுங்க, முருகப்பெருமானுக்குரிய திருப்புகழை பாராயணம் பண்ணுங்க. இது எல்லாமே நீங்க சரிவர செய்யும் பொழுது உங்களுக்கு முருகப்பெருமானுடைய அருள் பரிபூரணமாக கிடைக்கும். ஓம் சரவண பவ எளிய மந்திரத்தை சொல்லுங்க. முருகர் நீங்க கூப்பிட்ட குரலுக்கு ஓடோடி வந்துருவார். ஓம் சரவண பவ இந்த மந்திரத்தை கமெண்ட்ல டைப் பண்ணுங்க. உங்களுக்கு முருகப்பெருமானுடைய அருள் பரிபூரணமாக கிடைக்கும். வாழ்க வளமுடன். இன்னைக்கு நான் கொடுத்த இந்த தகவல் உங்களுக்கு பயனளிக்கக்கூடியதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். சஷ்டி திதி ஆரம்பிக்கின்ற நேரம், முடிவடைகின்ற நேரம் சொல்லிட்டேன். தவறாமல் அனைவரும் வழிபாடு பண்ணுங்க. இன்னைக்கு panchami திதி இருக்கு, இரவு 7 மணி வரைக்கும் இருக்கு. அதனால panchami வழிபாடு யாரெல்லாம் பண்ணணும் அப்படின்னு varahi வழிபாடு செய்யறவங்களுக்கு பதிவு கொடுத்துருக்கேன். இது வரைக்கும் நீங்க பார்க்கலன்னா நம்ம சேனல்ல அந்த பதிவு இருக்கு, அதையும் பார்த்து பயன்பெறுங்கள். தெய்வீக எண்ணங்கள்ல இதே மாதிரி நிறைய ஆன்மீக தகவல்கள்லாம் இருக்கு, தவறாமல் பாருங்க. இன்னும் நீங்க theiveega ennangal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்கன்னா கீழே சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்கு, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்திலே பெல் பட்டன் இருக்கு. தினமும் நான் கொடுக்கக்கூடிய ஆன்மீக தகவல் உடனே நோட்டிபிகேஷனா வரும், நீங்களும் பார்க்கலாம். இந்த வீடியோவை லைக் பண்ணிட்டு உங்களுடைய நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க, உறவினர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. அவர்களும் இதன் மூலமாக பயன்பெறட்டும். மீண்டும் நாளை ஒரு நல்ல ஆன்மீக தகவலோடு நான் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.